യും ഇ ഒരുപൊരുള നയന്തു വന്ന് നീയേവൻ ആണ്ട് കൊണ്ടായ നിന്നെ ഉള്ളവണ്ണ പേനറിവും അറിവ് തന്നായ പേര് പെട്ടേ மலைமகளே திரு தங்கச்சி உலகிலுள்ள உயிர்களுக்கெல்லாம் தாயானவளே கைலாய மலையில் உறையும் பார்வதி தேவியே திருமாலின் தங்கையே இவனை ஆட்கொள்ளலாமா வேண்டாமா என்றும் கூட ஆராயாமல் நாயை போன்ற எண்ணையும் உன் கருணைக்குரியவனாக எண்ணி திருவுள்ளங்கொண்டு நீயே வலிய வந்து எளியவனான என்னை ஆட்கொண்டாய் உன்னை அறியும் ஞானத்தையும் எனக்கு நல்கினாய் எத்தகைய பெரும் பேற்றை நான் பெற்றிருக்கின்றேன்